உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நாம என்னத்தான் பாவம் செஞ்சுட்டோம், நம்மளுக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம் இப்படி துரத்துது? நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ செஞ்ச பாவம் நம்மள மட்டும்தான் ஆஹ் காயப்படுத்துமா, இல்ல நம்ம சன்னதியவே அழிச்சிடுமா அப்படின்னு ஒரு குட்டி கதை மூலமா உங்களுக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துரும். எல்லாருக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு துன்பம் ஆஹ் வந்து வாட்டிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முற்பிறப்பில செஞ்ச கர்ம வினைகின் பலன் பலன் தாங்க, வேற ஒண்ணும் இல்ல. நம்மளுக்கு ஒரு மனுஷனா பிறந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா மூணே மூணு பிரச்சனை தான் மட்டும்தாங்க. ஒண்ணு பண பிரச்சனை, இல்ல மன பிரச்சனை, இல்ல உடல் பிரச்சனையா இருக்குங்க. இந்த மூணு பிரச்சனை தாங்க ஒரு மனுஷனை வந்து பாத்தீங்கன்னா வாட்டி வதைக்குது. பணம் இருக்கிறவனுக்கு ஒருவேளை உடல்ல ஏதோ குறைபாடு, ஏதோ பசங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். இல்ல பணம் இல்லாதவனுக்கு பணம் இல்லையே அப்படின்ற ஒரு பிரச்சனை மட்டும் தாங்க இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். அது மாதிரிதாங்க இப்ப நான் சொல்ல போற இந்த கதையிலயும் வந்து பாத்தீங்கன்னா அவரும் செஞ்ச முற்பிறப்புல அவர் செஞ்ச அந்த துன்பமானது இந்த பிறப்புல அவரை எப்படி வாட்டுதுன்னு பாருங்க. குருஷேத்திர போர் முடிஞ்சிருந்த காலம் அது. திருதராஷ்டிரன் கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து கேக்குறாரு, நான் எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி துன்பம் எல்லாம் நடந்தது? நூறு புதல்வர்களை நான் பெற்றெடுத்தேன், அந்த நூறு புதல்வர்களையுமே இந்த போர்ல நான் பலி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம நான் கண்ணு தெரியாம இருந்தாலும் விதுரரின் சொல்படி கேட்டு அது மாதிரி தானே நான் ஆட்சி செய்துட்டு இருந்தேன், நல்லாட்சி தானே செஞ்சேன், ஏன் எனக்கு மட்டும் நூறு பசங்களையும் போர்ல பலி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து சொல்றாரு, கேக்குறாரு. அதுக்கு கிருஷ்ணர் பாத்தீங்க அப்படின்னா புன்னகைச்சபடியா சொல்றாரு, இது நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், இந்த கதையில நான் ஒரு இடத்துல நிறுத்தின உடனே நீ அதுக்கான பதில எனக்கு கரெக்டா சொல்லு, கண்டிப்பா உன் வாழ்க்கையில இப்ப நடந்துட்டு இருக்க இந்த துன்பத்துக்கு காரணம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. கிருஷ்ணர் வந்து கதை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் இருந்தான். அந்த மன்னர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு ஆட்சியை செய்துட்டு இருந்தான். அப்ப வந்து ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு ஆள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமையல் கலைஞன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கேக்குறாரு. சரி நீயும் வேலைக்கு சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வேலைக்கு சேர்த்து விடுறாரு. நார்மலா இப்ப முதல் நாள் போகுது. அவரும் என்ன பண்றாரு, புதுசா செஞ்ச கம சமையல்காரர் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து அவர் வந்து ரொம்ப சுவையா சமைச்சு கொடுக்குறாரு. அரசர் கண்ணுல படுற மாதிரி தெரியுது. அவர் சமைச்ச அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு யார் இந்த சமையலை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் கேக்குறாரு. இத புதுசா நீங்க நியமிச்சீங்களே அந்த வேலைக்காரன் தான் இந்த சமையலை செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரை கூப்பிடுங்க அப்படின்ட்டு அவருக்கு சில பொற்காசுகளும் பரிசுகளும் கொடுத்து வழங்குறாரு. அந்த சமையல்காரனுக்கு ஒண்ணுமே புரியல. காரணம், ரொம்ப ஏழ்மையில இருந்தவனுக்கு பொற்காசுகளும் பரிசுகளும் கொடுக்கும் போது எப்படி இருக்கும்? அவனுடைய மனமானது ரொம்ப புத்துணர்வோடு இருக்கும். அதுவும் மகிழ்ச்சியில எண்ணற்ற இதா இருக்கும். அந்த மாதிரிதான் சமையல்காரனும் இருந்தான். சரி, அடுத்த நாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், நம்மளுக்கு இவ்வளவு பரிசுகள் கிடைச்சது சமைச்சு கொடுத்ததுக்கே, நம்ம இன்னும் நம்மளுக்கு தெரிஞ்ச வித்தைகள் எல்லாம் இந்த சமையல் கலையில நம்ம காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையல்காரன் என்ன பண்றான், அவனுக்கு என்னென்ன பதார்த்தங்கள் தெரியுமோ எல்லா பதார்த்தங்களையும் ரொம்ப சுவையா சமைச்சு அரசர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், எடுத்துட்டு போய் கொடுக்குறான். கொடுத்த உடனே இந்த சமையலும் ரொம்ப அருமையா இருக்கு, உண்மையாவே நீ அவ்வளவு சூப்பரா சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீ அரசவை சமையல் கலைஞனா நியமிக்கிற இன்னைக்குல இருந்து, ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா சமைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு போஸ்டிங்கையும் கொடுக்குறாங்க. நீங்க அந்த அரசவையில ஒரு வேலை வாங்குறது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இப்ப நம்ம எப்படி கவர்மெண்ட் ஜாப் வாங்குறோமோ அதே மாதிரிதாங்க அங்க வந்து பாத்தீங்கன்னா அரசவையில வேலை வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. தன் திறமைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னது வேலை கிடைச்சிருச்சு அரசவையிலேயே. நீ அரசவை கலைஞன் சமையல்காரனா நியமிக்கிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த அரண்மனைக்கு பின்னாடி இருக்கிற குளக்கரைக்கு போறான். அந்த குளக்கரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன் வந்து தன் குஞ்சுகளோட ரொம்ப அழகா விளையாடிட்டு இருக்கிறதா பாக்குறான். இவனுக்கு ஒரு விபரீத முடிவு ஒண்ணு தோணுது சமையல்காரனுக்கு. சரி, நம்ம இந்த அன்ன குஞ்சிய ஒண்ணு எடுத்து நம்ம அரசருக்கு பொறிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ரொம்ப அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாம் அழகா சமைச்சு எடுத்துட்டு போய் கொடுக்குறான். மன்னர் வந்து இது சைவமா அசைவமா அந்த அன்ன குஞ்சிய வந்து பாத்தீங்கன்னா சைவமா அசைவமான்னு கூட பாக்காம இது இன்னதுன்னு கூட கேட்கவே இல்லை. அரசர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கே, நீ இத்தனை நாள் சமைச்சு கொடுத்ததை விட இது ரொம்ப ஆஹ் அவ்வளவு சுவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்ல, எனக்கு இனிமேல் தினமும் இந்த சமையலே நீ சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அரசர் வந்து கட்டளையிடுறாரு அஹ் சமையல்காரனுக்கு. இவனும் தினமும் ஒவ்வொரு அன்ன குஞ்சுகளை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றான், சமைச்சு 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 ஒவ்வொரு நாளும் இப்படியே போகுது. நூறு அன்ன குஞ்சுகளை இவனும் வந்து பாத்தீங்கன்னா சமையல் செஞ்சு வச்சிருக்கான். கிருஷ்ணர் வந்து இந்த இடத்துல கதையை நிறுத்துறாரு. நிறுத்திட்டு துருத திருதராஷ்டிரனை பார்த்து கேக்குறாரு, இப்போ இந்த கதையை நீ கேட்ட, இந்த கதையில அரசன் மேல தப்பு இருக்கா, இல்ல அந்த அன்ன குஞ்சுகளை சாவடிச்சு சமைச்சு கொடுத்த அந்த சமையல்காரன் மேல தப்பா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேக்குறாரு, கிருஷ்ண பரமாத்மா திருதராஷ்டிரனை பார்த்து கேக்குறாரு. அதுக்கு திருதராஷ்டிரன் சொல்றாரு, சமையல்காரன் வந்து பாத்தீங்கன்னா அவன் தனக்கு பொற்காசுகளும் பரிசுகளும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் அந்த அன்ன குஞ்சுகளை அவன் சாவடிச்சிட்டான். ஆனா அரசர் வந்து பாத்தீங்கன்னா இது இன்னது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தாவது அவரு என்ன பண்ணிருக்கணும், அத சுவைச்சிருக்கணும். அசைவமா சைவமா அப்படின்னு கூட அவரு பார்க்காம அந்த தவறு அந்த நூறு அன்ன குஞ்சுகளை சாவடிச்சு சாப்பிட்டது அவரு அவரு அரசர் மேலதான் தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுக்கு புன்னகைச்சபடியே கிருஷ்ணர் சொல்றாரு, இப்ப நான் சொன்ன இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா வேற யாரோ கதை கிடையாது, நீ போன ஜென்ம செய்த பாவங்கள் தான், அந்த பாவ வினைகளுக்கு ஏற்பதான் இந்த பிறப்புல நீ அனுபவிச்சுட்டு இருக்க. அந்த நூறு அன்ன குஞ்சுகளின் தாயும் எவ்வளவு வேதனையுற்றிருக்கும் பாரு, அந்த வேதனையை தான் நீ இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க. நீ என்னது அப்படின்னு சொல்லிட்டு சைவமா அசைவமா அப்படின்னு கூட நீ பார்க்காம சாப்பிட்டதுனாலதான் உனக்கு பா பிறவிலிருந்தே அந்த பார்வை அப்படின்றது இல்லை. ஏன்னா உனக்கு எதுவுமே தெரியாம இதன்றதுக்கு எதுக்கு உனக்கு பார்வை அப்படின்னு தான் பார்வை இல்லை. அது மாதிரி அந்த அன்ன குஞ்சுகளின் தாயின் சாபனை தான் உனக்கு இந்த பிறப்புல நீ அனுபவிச்சுட்டு இருக்க. அந்த சமையல்காரன் வேற யாரும் இல்ல, உன் மனைவி வந்து பாத்தீங்கன்னா காந்தாரி தான் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. அதனுடைய அஹ் துன்பங்களை தான் நீ இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க. போன போன பிறப்புல செஞ்சதுக்கான அந்த வினையை தான் நீ இப்ப அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயம்தான். நம்ம போன பிறப்புல என்ன செய்திருந்தாலும் சரி, அதுக்கான துன்பங்களை நம்ம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா இப்ப செய்கிற நல்வினை தீவினை நம்ம தெரிஞ்சும் அறியாமையும் செய்யற எல்லா தீவினைக்கும் ஆகட்டும் நல்வினைக்கும் ஆகட்டும் கண்டிப்பா நம்மளுக்கு அடுத்த பிறப்பானது இருக்கும். அதுக்காக கண்டிப்பா நீங்க யாரையும் விமர்சனப்படுத்தாதீங்க. அதே மாதிரி யாரையும் இவ்வளவு இழிவான்னு பேசாதீங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க கர்ம வினைப்படித்தான் பிறப்பானது அமையுது. அது கடவுளா இருந்தாலும் கடவுளின் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்றதுக்கு இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். கிருஷ்ணர் எப்படி இருந்தாரு அப்படின்றதையும் சொல்றேன். ரொம்ப கோபமுற்ற காந்தாரி வந்து பாத்தீங்கன்னா, காந்தாரி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த நூறு புதல்வர்கள்ல ஒரு புதல்வரையாவது நம்ம காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரியின் தவ வலிமை அனைத்தையும் தன் வாழ்நாளில் செய்த அனைத்து புண்ணியங்களையும் சேர்த்து தன் மகனுக்கு கவசமா ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறா. மூத்த மகனான துரியோதனனை நம்ம காப்பாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனனுக்கு அந்த கவசத்தை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரிதாங்க அஹ் என்ன பண்றான், அவனுடைய தவ வலிமையை கண் அஹ் திறந்து பாக்குறா. திறந்து பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் தன் ஒரு அங்கத்தை மட்டும் மறைச்சி மீதி அங்கம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இரும்பா மாறிடுது. யாருமே எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு. ஆனா தன் அஹ் என்ன சொல்றது, அந்த தீவினையால அவனுமே இறந்து போகிறான். அதனால காந்தாரி எல் இவ்வளவு செஞ்சியுமே என் நூறு புதல்வர்களையுமே இந்த குருஷேத்திர போர்ல நான் இழந்துட்டனே அப்படின்ற அந்த ஆதங்கத்துல கிருஷ்ணருக்கு ஒரு சாபம் இடுறான். உன் மக்கள் துவாரக மக்கள் எல்லாருமே உன் உன் கையாலே இறப்பாங்க, உன் துவாரக நாடு முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா நீரால் மூழ்கட்டும், நீ ஒரு வேடவனால் கொல்லப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டு காந்தாரி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்ற சாபம் இட்டுறா. அதே மாதிரிதாங்க கிருஷ்ண பரமாத்மாவும் கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா தன் மக்கள் துவாபர மக்கள் ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களே அடிச்சுக்கிறாங்க. அடிச்சுக்கிட்டு இந்த துக்கம் தாங்காம தன் கையாலேயே எல்லாரையும் கொல்றாரு கிருஷ்ணரும் வந்து பாத்தீங்கன்னா. சரி, எப்பயுமே அவர் வந்து பாத்தீங்கன்னா சோகமா இருக்காரு அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மரத்து மேல படுத்து தூங்குறது வழக்கம். அதே மாதிரிதான் வயசான காலத்துல கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, ஒரு மரத்துக்கு மேல போயிட்டு படுத்து தூங்குறாரு. தூங்கும் போது தன் கட்டை விரலை என்ன பண்றாரு, அசைச்சிட்டே தூங்குறதுதான் அவரு, அந்த கட்டை விரல்ல தான் அவருக்கு உயிர் இருக்கு.
அப்படி இதன் தூங்கிட்டு இருக்காரு. அது தூரத்துல இருந்து பார்த்த ஒரு வேடவன் வந்து பாத்தீங்கன்னா மான் தான் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அம்பெய்து தன் கட்டை விரலை அம்பு எய்துறாரு. அவரும் அதே இடத்துல இறந்து போறாரு. இத அந்த வேடவன் பார்த்து ரொம்ப கதறான். ஐயோ நான் தெரியாம மானுன்னு நினைச்சு உன்னை உங்களை நானே கொன்னுட்டனே அப்படின்னு சொல்லிட்டு இதன்றாரு. அதுக்கு கிருஷ்ணர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உனக்கு போன பிறப்புல செய்ததுக்கான பிறவி பலன் தான் இந்த பிறப்புல நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், கிருஷ்ணர் வந்து போன பிறப்புல ராமரா இருந்தாரு. அப்படி ராமர் அவதாரம் எடுத்திருக்கும் போது ஆஹ் வாலியை வந்து பாத்தீங்கன்னா முன் பக்கமா தாக்க முடியாது. ஏன்னா முன் பக்கமா வில்லே வில் அம்பு விட்டு அவர் கொண்டாரு அப்படின்னாக்கா போரிடும் போது அவருடைய பாதி சக்தி வந்து பாத்தீங்கன்னா வாலிக்கு வந்துரும். யார் அவர் கூட நின்னு முன்னாடி சண்டை போட்டாலும், ஏன்னா இந்திர மாலை அவன் தந்தை வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு பரிசாளிச்சிருந்தாங்க. அதனால பின் பக்கமா வந்து வாலிய அம்பிட்டு எய்தி அவரை சாகடிக்கிறாரு. அதன் பலனாதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறப்புல நீ வா வேடவனா நீ வந்து பாத்தீங்கன்னா இருந்திருக்க, நான் உன் கையால இறக்க வேண்டியதுதான் விதி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளாக இருந்தாலும் விதியானது யாரையும் வெல்ல முடியாது அப்படின்றதுக்காக தாங்க. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல பதிவிட்டு போங்க. உங்களுக்கும் உங்களுடைய கர்மாவும் கண்டிப்பா குறையும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.